ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்று இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை கேட்க போகிறோம். இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்த வருடத்தில் லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாக ஆக்குங்கள். இன்று நிராகார மற்றும் ஆகார பாப்தாதா அனைத்து உயர்ந்த பிராமண ஆத்மாக்களை ஆகார ரூபத்திலும் மற்றும் சாகார ரூபத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறார். சாகார ரூபமுடைய நீங்கள் அனைத்து ஆத்மாக்களும் தந்தையின் எதிரில் இருக்கிறீர்கள். மேலும் ஆகார ரூப குழந்தைகளும் எதிரில் இருக்கிறார்கள். இருவரையும் பாப்தாதா பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். அனைவரின் உள்ளத்தில் நாம் அனைவரும் தந்தைக்கு சமமாக சாகாரத்தில் இருந்து ஆகாரியாகவும் மேலும் ஆகாரத்தில் இருந்து நிராகார நிலைக்கும் தந்தைக்கு சமமாக ஆவோம் என்ற ஒரே ஒரு எண்ணம் மற்றும் ஊக்கம் இருக்கிறது. பாப்தாதா அனைவரின் இந்த லட்சியம் மற்றும் லட்சணத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன தென்பட்டது? பெரும்பான்மையோரின் லட்சியம் மிக நன்றாக உறுதியாக இருக்கிறது. ஆனால் லட்சணம் சிறிது நேரம் உறுதியாக இருக்கிறது, சில நேரம் சாதாரணமாக இருக்கிறது. லட்சியம் மற்றும் லட்சணத்தில் சமநிலை வருவது இதுதான் சமமாக ஆவதின் அடையாளம் ஆகும். லட்சணத்தை தாரணை செய்வதில் தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் கூட சிலர் இருக்கிறார்கள், மற்றவர்கள் வரிசை கிரமமாக இருக்கிறார்கள். ஆனால் சதா சுலபமாக மற்றும் இயற்கையான இயல்பில் லட்சணத்தை தாரணை செய்வதில் எதுவரை இருக்கிறார்கள்? இதில் சிறுபான்மையர் தொண்ணூறு சதவீதம் வரை இருக்கின்றார்கள். மீதமுள்ளவர்கள் வரிசை கிரமமாக இருக்கிறார் இருக்கிறார்கள். அப்படி லட்சியம் மற்றும் லட்சணத்திலும் மேலும் லட்சணத்தை இயற்கையானதாகவும் இயல்பானதாகவும் ஆக்குவதிலும் வித்தியாசம் ஏன் இருக்கிறது? சமயத்திற்கு தகுந்தாற்போல், சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல், பிரச்சனைகளுக்கு தகுந்தாற்போல் அநேக குழந்தைகள் முயற்சி மூலமாக தன்னுடைய லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாகவும் ஆக்குகிறார்கள். ஆனால் இது இயற்கையான இயல்பாக ஆகிவிடட்டும், அதில் இன்னும் கவனம் தேவையாக இருக்கிறது. இந்த வருடத்தை அவ்யக்த ஃபரிஸ்தா நிலையில் நிலைத்திருப்பதற்காக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். இதை பார்த்து பாப்தாதா குழந்தைகளின் அன்பு மற்றும் முயற்சி இரண்டையும் பார்த்து பார்த்து குஷி அடைகிறார். ஆகா குழந்தைகளே, ஆகா.
இந்த பாடலையும் பாடுகிறார். கூடவே இப்பொழுது இன்னும் அதிகமான குழந்தைகளின் லட்சியம் மற்றும் லட்சணத்தில் சமநிலையை பார்க்க விரும்புகிறார். நீங்கள் அனைவரும் கூட இதைத்தான் விரும்புகிறீர்கள் இல்லையா? தந்தையும் விரும்புகிறார், நீங்களும் விரும்புகிறீர்கள். பின்பு இடையில் வேறென்ன பாக்கி இருக்கிறது? அதையும் நன்றாக தெரிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள் கலந்துரையாடல் ஒர்க் ஷாப் கூட செய்கிறீர்கள் தான் இல்லையா? பாப்தாதா லட்சியம் மற்றும் லட்சணத்தில் வித்தியாசம் இருப்பதற்காக முக்கியமான ஒரே ஒரு காரணத்தை பார்த்தார். ஆகார ஃபரிஸ்தாவாக இருந்தாலும் சரி, நிரந்தர நிராகார நிலையில் இருந்தாலும் சரி, இயற்கையான இயல்பாகி விடட்டும். இதற்கான மூல ஆதாரம் அகங்காரமற்றவராக ஆவது. அகங்காரம் அநேக விதமாக இருக்கிறது. மிக முக்கியமாக சொல்வதானால் ஒரே ஒரு வார்த்தையில் தேக அபிமானம் எனலாம். ஆனால் தேக அபிமானத்தின் விஸ்தாரம் அதிகமாக இருக்கிறது. ஒன்று சாதாரணமாக சொல்லும் தேக அபிமானம். இது சில குழந்தைகளில் இல்லாமலும் இருக்கிறது. தன்னுடைய உடலாக இருந்தாலும் சரி, மற்றவருடைய உடலாக இருந்தாலும் சரி, ஒருவேளை மற்றவர்களின் உடலிலும் கவர்ச்சி இருக்கிறது என்றாலும் அதுவும் கூட தேக அபிமானம்தான். அநேக குழந்தைகள் இந்த சாதாரண ரூபத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சாதாரண ரூபத்தில் உடல் மேல் ஈடுபாடு மற்றும் அபிமானம் இல்லை. ஆனால் இதன் கூடவே உடலின் சம்பந்தத்தில் தன்னுடைய சம்ஸ்காரம் விசேஷமாக இருக்கிறது, புத்தி விசேஷமாக இருக்கிறது, குணம் விசேஷமாக இருக்கிறது, சில கலைகள் விசேஷமாக இருக்கின்றன, சில சக்தி விசேஷமாக இருக்கிறது. இவைகள் அனைத்தின் அபிமானம், அதாவது அகங்காரம், போதை, இவைகள் சூட்சும தேக அபிமானம். ஒருவேளை இந்த சூட்சும அபிமானங்களில் இருந்து ஏதாவது ஒரு அபிமானம் இருக்கிறது என்றால் ஆகார ஃபரிஸ்தா இயற்கையாக ஆக முடியாது. மேலும் நிராகாரியாகவும் ஆக முடியாது. ஏனென்றால் ஆகார ஃபரிஸ்தாவிலும் கூட தேக ஈர்ப்பு இல்லை, டபுள் லைட்டாக இருக்கிறார்கள். தேக அகங்காரம் நிராகாரியாக ஆக விடுவதில்லை. அனைவரும் இந்த வருடம் நன்றாக கவனம் வைத்திருந்தீர்கள். ஊக்கம் உற்சாகமும் இருக்கிறது, விருப்பமும் மிக நல்லதாக இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இன்னும் கவனம் வேண்டும். சோதனை செய்யுங்கள். எந்த விதமான அபிமானம் மற்றும் அகங்காரம் இயற்கையான சொரூபத்திலிருந்து முயற்சி செய்வதின் சொரூபத்திலோ ஆக்கிவிடவில்லையே.
ஏதாவது சூட்சும அபிமானம் அம்சம் அளவில் கூட இருந்துவிடவில்லையே. இது நேரத்திற்கு தகுந்தாற்போல் மற்றும் சேவைக்கு தகுந்தாற்போல் இமர்ஜ் ஆகி விடுகிறதா? ஏனென்றால் அம்சம் மாத்திரம்தான் அந்த நேரத்தில் ஏமாற்றம் கொடுக்கக்கூடியது. எனவே இந்த வருடத்தில் என்ன லட்சியம் வைத்திருக்கிறீர்களோ அந்த லட்சியம் சம்பன்னம் ஆகியே தான் தீர வேண்டும் என்று பாப்தாதாவும் விரும்புகிறார். பொதுவாக காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் போது ஏதாவது விசேஷ ஸ்தூல ரூபத்தில் அந்த நாள் அந்த நேரம் ஏதாவது ஒரு தவறும் செய்வதில்லை. ஆனால் சில நேரங்களில் இன்று இப்பொழுது என்னவென்றே தெரியவில்லை, எப்படி குஷி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை. தனிமை மற்றும் நம்பிக்கையின்மை மற்றும் வீணான சம்ப சங்கல்பங்களின் புயல் திடீரென்று ஏன் வருகிறது என்று தெரியவில்லை என்று அனுபவம் செய்கிறீர்கள் இல்லையா? அமிர்த வேளையும் யோகா செய்தோம், முரளி வகுப்பும் கேட்டோம், என்ன காரணமாக இருக்கும்? சேவையும் வேலையும் செய்தோம், ஆனால் இது ஏன் நடந்து கொண்டிருக்கிறது என்று அனுபவம் செய்கிறீர்கள் தானே? மேலோட்டமாகவோ சோதனை செய்தீர்கள், மேலும் அதில் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் சூட்சும அபிமானத்தின் சொரூபத்தின் அம்சம் சூட்சுமத்தில் வெளிப்படுகிறது. எனவே எந்த ஒரு வேலையிலும் மனம் ஈடுபடுவதில்லை. வைராக்கியம், சோர்வு அனுபவம் ஆகிறது. அல்லது ஏதாவது ஒரு ஏகாந்தமான தனிமையான இடத்திற்கு சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்கள், அல்லது தூங்கிவிடலாம், ஓய்வு எடுக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருந்தும் கொஞ்ச நேரத்திற்காக விலகி இருக்கலாம் என்றும் நினைக்கிறீர்கள். இந்த அனைத்து நிலைகளின் காரணம் ஒரு எழுத்தின் அதிசயம்தான். கமால் அதாவது அதிசயம் என்று சொல்லலாம், தமால் அதாவது குழப்பம் என்று சொல்லலாம். கமால் தமால் அப்படிங்கிறார். அப்படி சம்பூர்ண நிர் அகங்காரி ஆவது என்றால் ஆகாரி மற்றும் நிராகாரியாக சுலபமாக ஆவது ஆகும். எப்படி சில நேரங்களில் எப்பொழுதும் ஒரே நடவடிக்கைகள் தான் இருக்க வேண்டுமா, இது மாறாதா என்று உங்கள் மனம் கூறுகிறதல்லவா? விரும்பாவிட்டாலும் இந்த நிலை வந்துவிடுகிறது. எப்பொழுது நிர் அகங்காரி ஆகிவிடுகிறீர்கள் என்றால் ஆகாரி மற்றும் நிராகாரி ஸ்திதியில் இருந்து கீழே வருவதற்கு மனமே வராது. அதிலேயே அன்பில் ஐக்கியமான நிலையை அனுபவம் செய்கிறீர்கள் செய்வீர்கள். ஏனென்றால் உங்களுடைய உண்மையான அனாதி நிலையோ நிராகாரிதான் இல்லையா? நிராகார ஆத்மா இந்த உடலில் பிரவேசம் செய்திருக்கிறது. உடல் ஆத்மாவில் பிரவேசம் செய்யவில்லை, ஆத்மா உடலில் பிரவேசம் ஆகியிருக்கிறது. அப்படி அனாதை உண்மையான சொரூபமோ நிராகரிதான் இல்லையா? அல்லது உடலா?
உடலை ஆதாரமாக எடுத்திருந்தோம். ஆனால் எடுத்தது யார்? நீங்கள் ஆத்மாக்கள். நிராகாரமானவர் சாகார உடலை ஆதாரமாக எடுத்திருக்கிறீர்கள். அப்படியானால் உண்மை என்ன? ஆத்மாவா அல்லது உடலா? ஆத்மா இது உறுதியாகத்தான் இருக்கிறது இல்லையா? அப்படி உண்மையான நிலையில் நிலைத்திருப்பது சுலபமா அல்லது ஆதாரம் எடுக்கும் நிலை சுலபமா? அகங்காரம் வருவதற்கான வாசல் ஒரு வார்த்தை. அது என்ன? நான். எப்பொழுதெல்லாம் நான் என்ற வார்த்தை வருகிறது என்றால் உண்மையான சொரூபத்தினை எதிரில் கொண்டு வாருங்கள். நான் யார்? இந்த பயிற்சியை செய்யுங்கள். நான் ஆத்மாவா அல்லது இன்னார் இன்னாரா? நான் என்ற வார்த்தை தான் மேலே கொண்டு செல்வது, நான் என்ற வார்த்தை தான் கீழே கொண்டு வருவது என்று மற்றவர்களுக்கு ஞானம் கொடுக்கிறீர்கள் தானே? நான் என்று சொன்னவுடன் உண்மையான நிராகார சொரூபம் நினைவில் வந்துவிடட்டும். மேலும் இது இயற்கையானதாக ஆகிவிடுகிறது என்றால் இந்த முதல் பாடம் சுலபம்தான் இல்லையா? அப்படியானால் இதனை சோதனை செய்யுங்கள். நான் என்று நினைத்தால் நிராகார சொரூபம் நினைவில் வந்துவிடட்டும். இந்த பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். எத்தனை தடவைகள் நான் என்ற வார்த்தையை கூறுகிறீர்கள்? நான் இதை சொன்னேன், இதை செய்வேன், நான் இதை நினைக்கிறேன். அநேக தடவைகள் நான் என்ற வார்த்தையை உபயோகிக்கிறீர்கள். அப்படி எப்பொழுதெல்லாம் நான் என்ற வார்த்தையை உபயோகிக்கிறீர்களோ அப்பொழுது உடனே என்னுடைய நிராகார உண்மையான சொரூபத்தை எதிரில் கொண்டு வாருங்கள். இதுதான் நிராகார மற்றும் ஆகார நிலை ஆவதற்கான சுலபமான விதி ஆகும். இது கடினமா அல்லது சுலபமா? பின்போ லட்சியமும் லட்சணமும் சமமாக ஆகியேதான் இருக்கிறது. நிராகாரி ஆவதற்கான சுலபமான இந்த வழியை உபயோகித்து பாருங்கள். இந்த தேக பற்றுதலின் நான் என்ற வார்த்தை இல்லாமல் ஆகிவிடட்டும். ஏனென்றால் நான் என்ற வார்த்தை தான் தேக அகங்காரத்தில் கொண்டு வருகிறது. மேலும் ஒருவேளை நான் நிராகார ஆத்மா சொரூபமானவன் இந்த நிலையை கொண்டு வந்தீர்கள் என்றால் இந்த நான் என்ற வார்த்தையே தேக பற்றுதலில் இருந்து விலக்கிச் செல்லக்கூடியதாகும். அதாவது நான் நிராகர ஆத்ம சொரூபமானவன் இந்த நிலையை கொண்டு வரணுங்கிறார். சரிதான் இல்லையா? முழு நாளிலும் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து தடவைகள் அவசியம் கூறுவீர்கள். சொல்லவில்லை என்றாலும் நினைக்கவாது செய்வீர்கள். நான் இதை செய்வேன், எனக்கு இதை செய்ய வேண்டும், திட்டம் போடுகிறீர்கள் என்றாலும் கூட நினைக்கிறீர்கள் தான் இல்லையா? அப்படி இத்தனை தடவைக்கான பயிற்சி ஆத்மஸ்வரூபத்தின் நினைவு என்னவாக்கிவிடும்?
நிராகார நிலை. நிராகாரியாகி ஆகாரி ஃபரிஸ்தாவாகி காரியம் செய்தோம். மீண்டும் பின்பு நிராகார நிலை கர்ம பந்தனத்தின் சொரூபத்தின் சம்பந்தத்தில் வாருங்கள். சம்பந்தத்தை பந்தனத்தில் கொண்டு வராதீர்கள். தேக அபிமானத்தில் வருவது என்றால் கர்ம பந்தனத்தில் வருவது, தேக சம்பந்தத்தில் வருவது என்றால் கர்ம சம்பந்தத்தில் வருவது. இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. உடலின் ஆதாரம் எடுப்பது, அடுத்து உடலின் வசமாவது, இரண்டிலும் வித்தியாசம் இருக்கிறது. ஃபரிஸ்தா மற்றும் நிராகரி ஆத்மாவின் உடலின் ஆதாரம் எடுத்து உடலின் பந்தனத்தில் வருவதில்லை. சம்பந்தம் வைப்பார்கள், ஆனால் பந்தனத்தில் வரமாட்டார்கள். பின்பு பாப்தாதா இந்த வருடமே நிர் அகங்காரி ஆகாரி ஃபரிஸ்தா மற்றும் நிராகாரி நிலையில் லட்சியம் மற்றும் லட்சணத்தில் எவ்வளவு சமமாக ஆனது என்ற ரிசல்ட்டை பார்ப்பார். மகான் தன்மையின் அடையாளம் பணிவு. எவ்வளவு பணிவோ அவ்வளவு அனைவரின் மனதில் மகான் என்று இயல்பாகவே வந்துவிடும். பணிவு இல்லாமல் அனைவருக்கும் மாஸ்டர் சுகம் கொடுக்கும் வள்ளலாக ஆக முடியாது. பணிவு அகங்காரமற்றவராக சுலபமாக ஆக்கிவிடுகிறது. பணிவின் விதை மகான் தன்மையின் பலனை இயல்பாகவே பிராப்தி செய்விக்கிறது. பணிவு அனைவரின் இதயத்தின் ஆசீர்வாதங்களை பிராப்தி செய்வதற்கான சுலபமான சாதனமாகும். பணிவு அனைவரின் மனதில் பணிவான ஆத்மாவிற்காக எளிதாக அன்பின் ஸ்நானத்தை உருவாக்கி விடுகிறது. பணிவு மகிமைக்குரியவராக இயல்பாகவே ஆக்கிவிடுகிறது. நிர் அகங்காரி ஆவதின் விசேஷமான அடையாளம் பணிவு ஆகும். உள் உணர்விலும் பணிவு, பார்வையிலும் பணிவு, வார்த்தையிலும் பணிவு, உறவு நெருக்கத்திலும் பணிவு. என்னுடைய உள் உணர்வில் இருக்கவில்லை, ஆனால் வார்த்தைகளில் வந்துவிட்டது என்று அப்படி இருக்க வேண்டாம். என்ன உள் உணர்வாக இருக்குமோ அதுதான் பார்வையிலும் இருக்கும். என்ன பார்வையில் இருக்குமோ அதுதான் வார்த்தைகளாக வெளிவரும். என்ன வார்த்தைகளில் வெளிவருமோ அவைதான் உறவு நெருக்கத்தில் செயலில் வரும். அதனால் நான்கிலும் பணிவு தேவையாக இருக்கிறது. மூன்றில் இருக்கிறது, ஒன்றில் இல்லை என்றாலும் கூட அகங்காரம் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இதைத்தான் ஃபரிஸ்தா என்று கூறுவது. அப்படி பாப்தாதா என்ன விரும்புகிறார் என்று புரிந்து கொண்டீர்களா? மேலும் நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? விருப்பம் இருவருக்கும் ஒன்றாக இருக்கிறதா? இப்பொழுது செய்வது கூட ஒன்று செய்யுங்கள், நல்லது.
வரக்கூடிய நாட்களுக்காக சேவைக்கான புது புது திட்டங்கள் என்ன உருவாக்கப் போகிறீர்கள்? ஏதாவது செய்திருக்கிறீர்களா அல்லது ஏதாவது செய்வீர்களா? இந்த வருடத்திற்கானாலும் சரி, அடுத்த வருடத்திற்கானாலும் சரி, எப்படி மற்ற சேவைகளை பற்றி சொற்பொழிவு நிகழ்த்துவோம், உறவு நெருக்கத்தை அதிகரிப்போம், பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை செய்வோம், சின்ன நிகழ்ச்சிகளையும் செய்வோம் என்று இதைத்தான் நினைக்க செய்கிறீர்கள். ஆனால் நிகழ்காலத்தில் நேரத்தின் வேகத்தின் அனுசாரம் இப்பொழுது சேவையில் வேகம் அதிகரிக்க வேண்டியதாக இருக்கிறது. அது எப்படி ஏற்படும்? வாய்மொழி மூலமாக, உறவு நெருக்கத்தின் மூலமாகவோ சேவை செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். மனம் மூலமான சேவையும் செய்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது குறைந்த நேரத்தில் சேவையில் வெற்றி அதிகமாக இருக்க வேண்டும் என்பது தேவையாக இருக்கிறது. வெற்றி என்றால் ரிசல்ட். அதன் விதி வாய்மொழியின் கூடவே முதலில் தன்னுடைய மனநிலையையும் மேலும் ஸ்தானத்தின் அதிர்வலைகளையும், அதாவது வைப்ரேஷனை சக்திசாலியாக ஆக்குங்கள். எப்படி உங்களுடைய ஜடச்சிலைகள் என்ன சேவை செய்து கொண்டிருக்கின்றன? வைப்ரேஷன் மூலமாக எத்தனை பக்தர்கள் மகிழ்ச்சி பக்தர்களை மகிழ்ச்சி செய்விக்கின்றன. நமது ஜடச்சிலைகள் வந்து எவ்வளவு பக்தர்களை வந்து வைப்ரேஷன் மூலமாக மகிழ்ச்சி செய்விக்கின்றன என்று பாப்தாதா சொல்றாங்க. வெளிநாட்டவர்கள் கோயில்களை பார்த்திருக்கிறார்களா? உங்களுடைய கோயில்கள் தானே, அல்லது பாரதவாசிகளின் கோயில் மட்டுமா? உங்களுடைய சிலைகள் சேவை செய்து கொண்டிருக்கின்றன அல்லவா? அப்படி வாய்மொழி மூலமாக செய்யுங்கள். ஆனால் இப்பொழுது அந்த மாதிரி திட்டம் போடுங்கள். வாய்மொழியின் கூடவே வைப்ரேஷனுக்காக அந்த மாதிரியான விதியை உபயோகிங்கள். வாய்மொழி மற்றும் வைப்ரேஷன் இரட்டை வேலை செய்யட்டும். வைப்ரேஷன் வெகுகாலம் இருக்கிறது. வாய்மொழி வாய்மொழி மூலமாக கேட்டது சில நேரங்களில் அநேகருக்கு மறந்தும் விடுகிறது. ஆனால் வைப்ரேஷனின் முத்திரை அதிக காலம் இருக்கிறது. எப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் அனுபவியாக இருக்கிறீர்கள். யாருடைய தவறான வைப்ரேஷன் ஒருவேளை உங்களுடைய மனதில் அல்லது புத்தியில் இருந்துவிட்டது என்றால் அந்த தவறான வைப்ரேஷன் எவ்வளவு காலம் இருக்கிறது? வைப்ரேஷன் உள்ளே அமர்ந்து விடுகிறது இல்லையா? ஆனால் வார்த்தைகளை அந்த நேரத்திலேயே மறந்து விடுவீர்கள். ஆனால் வைப்ரேஷன் மனம் புத்தியில் முத்திரை பதித்து விடுகிறது. மேலும் எவ்வளவு காலம் அதே வைப்ரேஷனில் வசமாகி அந்த நபருடன் தொடர்பில் வருகிறீர்கள். தலைகீழான தலைகீழாக ஆனதாக இருந்தாலும் அல்லது நேர்மறையாக ஆனதாக இருந்தாலும் வைப்ரேஷன் கடினமாகத்தான் விலகுகிறது. ஆனால் இந்த ஆன்மீக வைப்ரேஷன்களை பரப்புவதற்காக தன்னுடைய மனதில் புத்தியில் வீணான வைப்ரேஷன்கள் இல்லாமல் இருக்கட்டும். அப்பொழுதுதான் ஆன்மீக வைப்ரேஷனை பரப்ப முடியும். யாரை பற்றியும் ஏதாவது வீணான வைப்ரேஷன்கள் தாரணை செய்திருக்கிறீர்கள் என்றால் ஆன்மீக வைப்ரேஷனை பரப்ப முடியாது. வீணான வைப்ரேஷன் ஆன்மீக வைப்ரேஷனுக்கு முன்பு ஒரு சுவராகி விடுகிறது. சூரியன் எவ்வளவுதான் பிரகாசமானதாக இருந்தாலும் ஒருவேளை எதிரில் கவர் வந்துவிட்டது, மேகம் வந்துவிட்டது என்றால் சூரியனின் பிரகாசத்தை அந்த மாதிரி பிரகாசமானதாக ஆக்க விடுவதில்லை. எது உறுதியான வைப்ரேஷனோ அதுதான் சுவர். மேலும் எது லேசான வைப்ரேஷனோ அவை லேசான மேகங்கள் அல்லது கருப்பு மேகங்கள். அவை ஆன்மீக வைப்ரேஷனை ஆத்மாக்கள் வரை சென்றடைய செய்வதில்லை. எப்படி கடலில் சிலர் வலை போட்டு அநேக பொருட்களை ஒன்றாக சேர்த்து விடுகிறார்கள், அல்லது எங்காவது தன்னுடைய வலையை விரித்து ஒரே நேரத்தில் அநேகர்களை தன்னுடையவர்களாக ஆக்கி விடுகிறார்கள். அப்படி வைப்ரேஷன் ஒரே நேரத்தில் அநேக ஆத்மாக்களை கவர முடியும். வைப்ரேஷன் வாயுமண்டலத்தை உருவாக்குகிறது. எனவே வரக்கூடிய காலங்களில் சேவையில் உள் உணர்வு மூலமாக ஆன்மீக வைப்ரேஷன் மூலமாக சேர்த்தே சேவை செய்யுங்கள். அப்பொழுதுதான் சேவை மிக வேகமாக நடக்கும். வைப்ரேஷன் மற்றும் வாயுமண்டலத்தின் கூடவே வாய்மொழியின் சேவை செய்தீர்கள் என்றால் ஒரே நேரத்தில் அநேக ஆத்மாக்களுக்கு நன்மை செய்ய முடியும். மற்றபடி நிகழ்ச்சிகளுக்காக ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு தயாராக இருக்கும் மேடையில் அதிகமாக செய்யுங்கள். இதை இன்னும் அதிகரியுங்கள். நெருக்கத்தில் வருபவர்கள் மூலமாக இந்த உதவியை எடுத்து இந்த சேவையில் வளர்ச்சியை பிராப்தி செய்ய முடியும். சகயோகிகளின் யோகத்தை ஏதாவது ஒரு விதியில் அதிகரித்து கொண்டே சென்றீர்கள் என்றால் இயல்பாகவே சேவையில் சகயோகி ஆவதால் சகஜ யோகி ஆகி விடுவார்கள். அந்த மாதிரி அநேக ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். நேரடியாக சகஜ யோகியாக ஆவதில்லை. ஆனால் சகயோகத்தை எடுத்துக்கொண்டே செல்லுங்கள், சகயோகிகளாக ஆக்கிக்கொண்டே செல்லுங்கள். அப்படி சகயோகத்தில் முன்னேறி சென்று கொண்டே சகயோகம் அவர்களை யோகியாக்கி விடுகிறது. அப்படி சகயோகி ஆத்மாக்களை இன்னும் மேடையில் கொண்டு வாருங்கள். அவர்களுடைய சகயோகத்தை பயனுள்ளதாக ஆக்குங்கள். என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்ததா? ஏதாவது ஒரு ஆத்மா கூட சகயோகி ஆகிறது என்றால் அந்த ஆத்மா நடைமுறையில் சகயோகம் கொடுப்பதன் மூலம் பிராப்தியை எடுப்பதனால் வெளிப்படையான ஆசீர்வாதங்களினால் எளிதாக முன்னேறுகிறது. மேலும் அநேகரின் சேவைக்கு பொறுப்பாளராக ஆகிறது. கூடவே ஒரு வருடத்தில் மாதங்களை நிர்ணயம் செய்யுங்கள். சில மாதங்கள் விசேஷமாக சுயத்தின் முயற்சி மற்றும் உலர்ந்த சக்தி தாரணை செய்வதற்கான பயிற்சிக்காக. இதைத்தான் தபஸ்யா நீங்கள் ரெட்ரீட் அல்லது பட்டி என்று கூறுகிறீர்கள். தேசத்திற்கு ஏற்றபடி இரண்டு இரண்டு மாதங்கள் நிர்ணயம் செய்யுங்கள். அது சீசன் மாதிரி இருக்கட்டும். இரண்டு மாதங்கள் தபஸ்யாவிற்காக, இரண்டு மாதங்கள் சின்ன சின்ன சேவைகளுக்காக, இரண்டு மாதங்கள் பெரிய ரூபமான சேவைகளுக்காக, அந்த மாதிரி நிர்ணயம் செய்யுங்கள். பனிரெண்டு மாதங்களும் சேவையில் அந்த அளவு நீங்கள் உங்களை பிஸியாக்கி கொண்டு தன்னுடைய முன்னேற்றத்திற்காக நேரம் குறைவாக கிடைக்கிறது என்று அப்படி இருக்க வேண்டாம். எப்படி தேசத்தின் சீசனாக இருக்கிறதோ அநேக நேரங்களில் வெளியில் சென்று விசேஷமான சேவை செய்ய முடியாமல் இருக்கிறது. அந்த நேரம் தன்னுடைய முன்னேற்றத்திற்காக விசேஷ ரூபத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முழு வருடமும் சேவை செய்யாதீர்கள். மேலும் முழு வருடமும் தபஸ்யா மட்டும் செய்யுங்கள். இதுவும் நடக்க முடியாது. எனவே இரண்டையும் சேர்த்து லட்சியத்தை வைத்துக்கொண்டு தம் தம் இடங்களுக்கு, அதாவது தேசங்களுக்கு ஏற்றபடி நிர்ணயம் செய்யுங்கள். அதில் சேவை மற்றும் சுயத்தின் முன்னேற்றம் சேர்ந்தே நடக்கட்டும். நல்லது. எப்பொழுதும் தன்னை அடிக்கடி உண்மையான சொரூபம் நான் நிராகாரமானவன் அந்த மாதிரி நிச்சயம் மற்றும் போதையில் பறக்கக்கூடிய எப்பொழுதும் பணிவுத்தன்மை மூலமாக மகான் தன்மையின் பிராப்தியின் அனுபவி ஆத்மாக்களுக்காக அந்த மாதிரி பணிவு எப்பொழுதும் மகான் மற்றும் எப்பொழுதும் ஆகாரி மற்றும் நிராகாரி நிலையை இயற்கையான இயல்பாக ஆக்கக்கூடிய அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் மிக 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 அதிகமான அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். வரதானம். ஊக்கம் உற்சாகம் மூலமாக தடைகளை இல்லாமல் செய்யக்கூடிய தந்தைக்கு சமமான நெருக்கமான ரத்தினங்கள் ஆகுக. நான் தந்தைக்கு சமமாக நெருக்கமான ரத்தினமாகி உண்மையான குழந்தையின் எடுத்துக்காட்டை கொடுப்பேன் என்ற ஊக்கம் உற்சாகம் குழந்தைகளின் உள்ளத்தில் இருக்கிறது. இந்த ஊக்கம் உற்சாகம் பறக்கும் கலைக்கான ஆதாரம் ஆகும். இந்த ஊக்கம் அநேக விதமான வரக்கூடிய தடைகளை நீக்கி சம்பன்னமாவதில் சகயோகம் கொடுக்கிறது. இந்த ஊக்கம் உற்சாகத்தின் சுத்தமான மற்றும் உறுதியான எண்ணம் வெற்றியாக்குவதில் விசேஷமாக சக்திசாலியான ஆயுதமாகி விடுகிறது. எனவே உள்ளத்தில் எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தினை மற்றும் இந்த பறக்கும் கலையின் சாதனத்தை நிரந்தரமாக உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்லோகன்: எப்படி தபஸ்வி எப்பொழுதும் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள், அதே போல் நீங்கள் ஒரே ஒருவரின் ரசனை என்ற நிலையின் ஆசனத்தில் அமர்ந்திருங்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.